Hello friends, welcome back to Prakalya's lifestyles. சுமங்கலி பூஜைன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் நினைவுக்கு வருவது சாவித்திரி விரதம் அல்லது காரடையான் நோன்பு. இது காமாட்சி விரதம்னு கூட சொல்லுவாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இந்த பூஜைக்காக பூஜைக்கு முதல் நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை பொருட்கள் எல்லாம் நல்லா விளக்கிக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு வீட்டுக்கு மாவிலை தோரணமெல்லாம் கட்டி நான் முதல் நாளே ரெடி ஆகிட்டேன். எந்த பூஜை வந்தாலும் நம்ம இந்த பூஜை சாமான்களை விளக்கி சுத்தம் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். அதுக்காகத்தான் நான் வந்து பூஜா ஸ்டோர்லேருந்து செம்பிதாங்கிற ஒரு லிக்விடு வாங்கிட்டு வந்தேன். இந்த லிக்விடை பயன்படுத்தி பூஜை சாமான்களை கழுவும் போது ரொம்ப ஈஸியாக இருந்தது. சீக்கிரமே வந்து பூஜை சாமான்களை நல்லா பளபளன்னு வந்துருச்சு. எண்ணெய் பிசுக்கு இல்லையே இல்லை. அதோட கொஞ்சம் நான் விம் லிக்விடும் சேர்த்து விளக்கி கழுவுனேன். பூ ரொம்ப சீக்கிரமாகவே இந்த பூஜை சாமான்களை கழுவுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. விரதங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படும் இப்பூஜை வந்து மாசி முடிந்து பங்குனி தொடங்கும் நேரம்தான் நம்ம இந்த பூஜை செய்யணும். மாசி கயிறு பாசி படியும்னு சொல்லுவாங்க. மாசி மாதம் விரதம் இருப்பவர்களின் கயிறு, அதாவது தாலி கயிறு வந்து பாசி படியும் வரையிலும் கூட அப்படியே நிலைத்திருக்கும் என்பதுதான் இதோட பொருள். பூஜை பொருட்களுக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. நம்ம பூஜை ரூமில் வந்து ஒரே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு தான் ஏற்றணும். அது அஷ்டலக்ஷ்மி விளக்காக கூட இருக்கலாம், ஆனால் அது ஒன்று தான் ஏற்றணும். நான் நாட்டுக்கு ஒரு ராஜா போல் நம்ம பூஜை ரூமுக்கு ஒரே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு தான் ஏற்றணும். மற்றபடி வந்து கு குத்து விளக்கு, குபேர விளக்கு கூட இருக்குது. இப்போ பித்தளையிலே அகல் விளக்கு, அது அதுவே எது வேணாலும் நீங்கள் ஏற்றிக்கலாம். இந்த வேலைகளை முடிச்சுட்டு நான் மாவிலைகளை ரெடி பண்ணி முதல் நாள் சாயந்தரமே தோரணமாக ரெடி பண்ணி இப்போ வீட்டு வாசலில் நிலைவாசலில் கட்டி வச்சுட்டு கட்டிட்டேன். மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு இப்போ பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் ஒரு தாம்பலத்தை எடுத்து தாம்பலத்தில் எடுத்து வச்சுட்டு பூஜைக்கு தேவையான பிரசாதம் பண்ணணும் இல்லையா, அதாவது அடை பண்ணணும். கார அடை, வெள்ளை இனிப்பு அடைன்னு சொல்லுவாங்க. அந்த அடை பிரசாதமெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். நல்ல நேரம் பார்த்து தான் இந்த பூஜையை நம்ம தொடங்கணும். வீட்டில் இருக்கிற ஒரு காமாட்சி அம்மன் படத்துக்கு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுட்டு கீழே வாழை இலையில ஒரு ப்ளவுஸ் பிட்டு மேலே மண் வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், கயிறு, வளையல், பூ, பழங்கள் எல்லாம் வச்சுட்டு முக்கியமாக சுமங்கலி பெண்களுக்கும் அம்மனுக்கும் ரொம்ப உகந்த மருதாணி இலைகள் கொஞ்சம் வச்சுருந்தேன். இப்போ நம்ம நோன்பு சரடு ரெடி பண்ணி வச்சுக்கணும். நோன்பு சரடுங்கிறது ஒரு மஞ்சள் கயிற்றுல விரலி மஞ்சள், மல்லிகைப்பூ சேர்த்து கட்டி அம்மனுக்கு ஒன்று, வீட்டில் இருக்கிற சுமங்கலி பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒன்று, பூஜை பண்ணுற நமக்கு ஒன்று, வெளியில் ஏதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிற சுமங்கலி பெண்களை கூப்பிட்டுருந்தோம்னா அவங்களுக்கும் சேர்த்து இந்த நோன்பு சரடை நோன்பு சரடை ரெடி பண்ணி நம்ம அம்மன் பாதத்தில் வச்சுக்கணும். இப்போ நான் நோன்பு அடைகளை வச்சுருக்கிறேன். வாழை இலையோட நுனி பகுதியில் வந்து கொஞ்சம் வெண்ணெய் வச்சுக்கணும். இப்போ நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம். எப்பவும் போல் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுறது மாதிரி விளக்கேற்றிட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு க விநாயகரையும் வணங்கிட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்து வாழை இலையை சுற்றி தெளிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி சொல்லணும்.
உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் படைத்தேன், ஒரு நாளும் என் கணவன் என்னை பிரியாமல் வாழ வரம் அருள்வாய் தாயே அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அடைகளை வந்து நிவேதனம் பண்ணணும். பின்னர் காமாட்சி அம்மனையும் சாவித்திரியையும் வேண்டிக்கிட்டு நோன்பு சரடை எடுத்து ஒன்று அம்மனுக்கு சாத்திட்டு ஒன்றை வந்து நம்மளும் கட்டிக்கணும். வீட்டில் மூத்த சுமங்கலி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்கள அவங்க கையால் கட்டிக்கலாம், இல்லைன்னா நம்மளே கட்டிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச அம்மன் பாடல்கள் போற்றுகள் இருந்தால் சொல்லலாம். இறுதியாக தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு இப்போ பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். என்னை போலவே இந்த விரதத்தை தவறாது கடைபிடிக்கும் பெண்களின் தாலி நிலைத்திருக்கணும்னு சொல்லிட்டு சாவித்திரி தேவியை யமதர்மன் கிட்ட ஒரு வரம் வாங்கியிருக்காங்க. எந்த பூஜையானாலும் விரதமானாலும் அதில் முழுமையான ஈடுபாடும் நம்பிக்கையும் நமக்கு இருக்கணும். அப்போ தான் அதோட பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிற பெண்களை கூப்பிட்டு ஒரு தாம்பூலம் கொடுக்கலாம். மஞ்சள், குங்குமம், கயிறு, வளையல், பிரசாதமாக வச்சுருந்த அடைகளை வச்சு கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் தீர்க்க சுமங்கலியாக புகுந்த வீடும் பெ பிறந்த வீடும் பெருமைப்படும் வண்ணம் நல்ல மருமகளாக, நல்ல மனைவியாக, நல்ல தாயாக வாழ்வீர்கள் என்று வேண்டுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.